பறவையின் ஆற்றல் அதனுடைய சிறகுகள்ல இருக்கு, மிருகத்தினுடைய ஆற்றல் அதனுடைய கால்கள்ல இருக்கு, மீனினுடைய ஆற்றல் அதனுடைய செவுள்கள்ல இருக்கு. இது எல்லாமே நமக்கு தெரியும். மனிதர்களுடைய ஆற்றல் அவர்களுடைய மூளையில இருக்கு. மூளையில மட்டுமில்ல, அவங்க பார்க்கிற வேலையிலையும் இருக்குங்க. அந்த வேலையிலையும் அரசு வேலையில இருக்குன்னு நான் சொல்ல வந்திருக்கேன். நிலையான அமைதியும் நீடித்த சந்தோஷமும் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரசு வேலையில தான் இருக்கு. அரசு துறையில வேலை பார்க்குற ஆண்களை தான் இன்னைக்கு பெண்கள் திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நான் ஒரு காலேஜில் லெக்சரரா இருக்கேன். என்னோட கிளாஸ்ல ஒரு நாள் சொன்னேன் ஸ்டூடெண்ட் கிட்ட, உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்னம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். உடனே ஒரு ஒரு பொண்ணும் நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சரமாரியா சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், நம்ம கிளாஸ்ல படிக்கிற பசங்க கூட டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்குதேன்னு சொல்லிட்டு. மேடம், இந்த மாதிரி 18 வயசுல இருக்கிற பொண்ணுங்களை கேட்டாலும் இதான் சொல்றாங்க. 45 வயசுல கல்யாணம் ஆகாம இருக்காங்க பாருங்க, அவங்கள போய் கேட்டாலும் வயசு ஆகி போச்சு, இனி மாப்பிள்ளை வந்தா நல்லா இருக்கும், கவர்மெண்ட் மாப்பிள்ளையா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லு, வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நிலையான அமைதியும் நீடித்த சந்தோஷமும் அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு தான்.
பொண்ணுங்கெல்லாம் வந்து அரசாங்க துறையில வேலை செய்யறவங்கள தான் விரும்புறாங்கன்னு சொல்றாங்க. 60 வருஷத்துல அப்பா சம்பாதிக்கிறத 6 வருஷத்துல பையன் சொந்தமா தொழில் செஞ்சு சம்பாதிச்சிடுறாங்க. அப்ப பெண்கள் யார விரும்புவாங்க? எம்ப்ளாய்மெண்ட்ல போய் பதிவு பண்றோம். 21 வயசுல போய் பதிவு பண்ணா 50 வயசுல தான் வேலை கிடைக்குது. அடுத்த 5-10 வருஷத்துல ரிட்டையர்மெண்ட்டும் ஆயிடுது. இந்த நிலைமையில போயிட்டு இருக்கு. எங்கெங்க வேலை கிடைக்குது? ஒரு பையனுக்கு ஸ்கூல்ல மிஸ் கிளாஸ் எடுக்கிறாங்க. கிளாஸ் எடுக்கும் போது கேக்குறாங்க, அரசாங்கம்னா என்ன, அரசியல்வாதினா என்ன, பாட்டாளினா என்னன்னு தெரியுமாப்பான்னு. யாருக்கும் தெரியல. சரி நீங்க வீட்டுல போய் கேட்டுக்கிட்டு வாங்கப்பான்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. பையன் வீட்டுக்கு வராங்க. யார்கிட்ட கேட்பாங்க? அப்பா கிட்ட. அப்பா அவசரமா எங்கேயோ வெளியே கிளம்பிட்டு இருக்காரு. பையன் கேக்குறான், அரசாங்கம்னா என்னப்பா, அரசியல்வாதினா என்னப்பா, பாட்டாளினா என்னப்பான்னு. அப்பா அவசரமா கிளம்புறதுனால சொல்லிட்டு போறாரு, அரசாங்கம்னா உங்க அம்மா அப்பா, அரசியல்வாதினா நாம்பா, பாட்டாளினா நம்ம வீட்டு வேலைக்காரிப்பான்னு. பையனுக்கு ஒண்ணும் புரியல. அப்பா அவசரமா கிளம்பி போயிட்டாரு. முழிச்சிட்டே உட்காந்துருந்து தூங்கிட்டான். ராத்திரி தூங்கும் போது ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டான். அப்பா போய் கிச்சன்ல தூங்கிட்டு இருக்க வேலைக்காரி காலை சுரண்டுறாரு. காலையில பையன் எந்திரிச்சு அப்பா கிட்ட போய் சொல்றான், அப்பா அப்பா நேத்து எனக்கு நீங்க சொன்ன விளக்கம் புரியல, ஆனா இப்ப தெளிவா புரியுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். எப்படிப்பா உனக்கு திடீர்னு புரிஞ்சிருச்சு இது அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அதுக்கு அந்த பையன் சொல்றான், அரசாங்கம் தூங்குது, அரசியல்வாதிகள் பாட்டாளியை சுரண்டுகிறார்கள் அப்படின்றான்.
புரிஞ்சு போச்சாங்க உங்களுக்கு? எனக்கு எப்பவோ புரிஞ்சு போச்சு. அதான் தெளிவா பேசுறேன். சொந்த தொழில் செய்யற ஆண்களை மட்டும்தான் இந்த காலத்து பெண்கள் விரும்புகிறார்கள்னு. சுரண்டலுக்கும் சுதந்திரத்திற்கும் உள்ள வித்தியாசம்தான் அரசாங்க துறைக்கும் சுய தொழிலுக்கும் உள்ள வித்தியாசம். அரசாங்க துறை எடுத்துக்கிட்டாலும் தனியார் துறை எடுத்துக்கிட்டாலும் மத்தவங்க கிட்ட போய் கை கட்டி தான் வேலை செய்யணும். ஆனா சுய தொழில்ல மேடம் சொன்ன மாதிரி நானே ராஜா, நானே மந்திரி, நானே முதலாளி. அதனால நல்லா கேட்டுக்கோங்க, அரசாங்க துறையில இருந்தாலும் சரி தனியார் துறையில இருக்கிற ஆண்களா இருந்தாலும் சரி, உடனே சொந்த தொழில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த காலத்து ஆண்கள் நாங்க சொந்த தொழில் செய்யறவங்க தாங்க விரும்புறோம். அப்புறம் பாத்துக்குங்க.
ஆனா இன்னொரு விஷயம் ரேவதி, சொந்த தொழில் செய்யறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு சிக்னேச்சர் வாங்குறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட தான் போகணும். அதை மறந்துடாதீங்க இல்லையா? அங்க இருந்து சைன் வந்தா தானே முடியும்.
சிக்னேச்சர் அரசாங்கம் போட்டாலும் அதுக்கப்புறம் உழைப்பு எல்லாமே எங்களோடது தான்.
ஆமாம்.